ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிட்டிக்கு வந்திருக்கோம் ஆஸ்மா மகளுக்கு. ரொம்ப நாளாச்சு வந்து. இப்போ டிசைனாக சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்கள். பில்டிங் எவ்வளோ பட்டிருக்காங்க. இதில் உள்ளெல்லாம் இது கார் பார்க்கிங்கு ஃபுல்லாக பக்கத்தில் உள்ளதான் கார் பார்க்கிங். எவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கார் பார்க்கிங்கில் தான் இருக்கேன். நைட்டு 9 மணி ஆகுது. சரி, மாலியா போயிட்டு இப்போ தான் சிட்டிக்கு வந்தேன். இது பெரிய மகால், இப்போ லேட்டஸ்ட்டாக திறந்த மலை. எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அது இப்போ ரீசெண்டாக ரொம்ப நாளாச்சு வந்து. ஒரு 6 மாதம் இருக்கும் இந்த சிட்டி, இந்த மகாலுக்கு வந்து. எப்படியும் ஒரு 4 மாதம் இருக்கும். 4 மாதத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரேன் இங்கே சிட்டிக்கு. இங்கிறது சூக்குன்னு இங்கே தான் வரேன் ஜவுளி கடைக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்குது. உள்ளெல்லாம் போகலை, கார் பார்க்கிங்கெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. இருட்டாக இருக்குது, இருட்டு கசமாக இருக்குது. கார் பார்க்கிங் இல்லைன்னா பார்க்கிங்கே கிடைக்க மாட்டேது. ரொம்ப தேடி தேடி போகிற மாதிரியே அது சுற்றிக்கி இருக்கு பாருங்க. அது லைட்டு பளிச்சுன்னு எரியும் பாருங்க. அது காசு பார்க்கிங், வண்டி உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இது காசு பார்க்கிங், காசு கட்டி உள்ளே பார்க்கிங் போகிறது. இது நம்ம வீட்டிலலாம் மேடம்லாம் தரமாட்டாங்க அவ்வளோ சீக்கிரத்தில். அவங்க அவங்க போட சொன்னால் தான் போடணும், இல்லாட்டி நம்ம விருப்பத்துக்கு போட முடியாது. அது சில நேரத்தில் கிணட்டு வேணும்னு சொல்லுவாங்க, காசு கையில் வாங்க மாட்டாங்க, கிணட்டு தான் வேணும்னு சொல்லுவாங்க. அங்கே பார்த்தா ஐக்கியான்னு எழுதியிருக்கு அந்த சைட்டில். சிட்டிலேருந்து அதே இது முருகாப் துவார்லேருந்து பள்ளியாஸ் துவார் இருக்குது, முருகாப் துவார் இருக்குல்ல, பள்ளியாஸ் துவார், அதுலேருந்து ஆப்போசிட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஐக்கியான்னு எழுதிருக்கும். அதான் ஐக்கியா பக்கத்தில் அதான் ஆஸ்மா மகால். இந்த பில்டிங் போன வாட்டி எல்லாமே வேலை பார்த்துருந்தாங்க. அந்த பில்டிங் வேலை முடிஞ்சிடுச்சு போல். இப்போ தான் வேலை பார்த்து பக்கத்தில் அதே அது பக்கத்தில் இருக்கு பாருங்க. இப்போ அங்கிட்டு லைட்டு எரியுது பாருங்க. அதான் ஆஸ்மா மகால். பக்கத்தில் ஃபுல்லாக கவர்மெண்ட்டு பில்டிங்காக இருக்குது. கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது. இது பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெளில போகல, ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. ஃபுல் பார்க்கிங் ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. அதான் இது குவைத் சிட்டியோட டவரு பக்கத்தில் இருக்கிறது ஒரிடோ ஆஃபீஸ், ஒரிடோட இது ஃபுல்லாக பார்க்கிங்கில் உட்காந்துருக்கோம். வந்து ஃபுல்லாக நிறைஞ்சு போய் கிடக்குது. பார்க்கிங் ஃபுல்லாக நிறைஞ்சு போயிருக்குது. நம்ம கடைசியில் போட்டிருக்கோம் பார்க்கிங். எப்படியும் 9 மணிக்கு இருக்கும். மணி 10, 10:30க்கு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்னென்னு. ஃப்ரெண்ட்ஸ்.